திருப்பத்தூர் அருகே எஸ்.வேலங்குடியில் மாபெரும் vadamadu மஞ்சுவிரட்டு பதினாறு காளைகள் நூற்று நாற்பத்தி நான்கு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பூங்குன்று நாடு எஸ்.வேலங்குடியில் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தினம் மற்றும் ஸ்ரீ பிடாரியம்மன் ஆடி பொங்கல் விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மாபெரும் vadamadu மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. சிவகங்கை, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து பதினாறு காளைகள் நூற்று நாற்பத்தி நான்கு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்ற இப்போட்டியில் மொத்தம் பதினாறு சுற்றுகளாக ஒவ்வொரு காளைகளுக்கும் தலா இருபது நிமிடங்கள் நிர்ணயிக்கப்பட்டு ஒன்பது மாடுபிடி வீரர்கள் ஒவ்வொரு சுற்றிலும் களமிறங்கினர். வெற்றி பெற்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் வெள்ளி நாணயம், பரிசு கோப்பைகள், கட்டில், பாத்திரங்கள், குத்துவிளக்கு, தென்னை மரக்கன்றுகள், ஆட்டுக்குட்டி மற்றும் ரொக்கத்தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த vadamadu மஞ்சுவிரட்டு போட்டியை சுற்றுவட்டாரங்களிலிருந்து ஏராளமான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் ஆர்வமுடன் கண்டுகளித்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவ
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அந்த மயில்ராயன் கோட்டை
கடைசி இரண்டு, கடைசி இரண்டு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாக. கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் பார் ஒன் மினிட். கடைசி ஒரே நிமிடம். சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம். ஞாயிற்றுக்கிழமை சந்நிதியிலே கலக்கப் போவது யாரு? இந்த வடமாடு நிகழ்ச்சியிலே வெற்றி பெற போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையா காளையர்களா? காளையா எங்க பார்த்துருவோம். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு. எங்க பாத்துருவோம்? ஜோரா அசைச்சு கை தட்டுங்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலையை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். மாடு களமிறங்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள்.
என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். பத்து நிமிடங்கள் எது நடந்தாலும் தனக்கு தானே நிகரென.